அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். வாழைப்பூவோட கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், வாழைப்பூவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வந்து கல்லன்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சமாக மோரை விட்டு அதில் போட்டு வச்சுருக்கோம். வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும், அதோட துவர்ப்பு தன்மையும் நீங்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். வாழைப்பூவை கட் பண்ணி நம்ம ஆல்ரெடி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். இங்கே பருப்பை வந்து ஊற போட்டிருக்கோம். அரை டம்ளர் கடலை பருப்பும் கால் டம்ளர் துவரம் பருப்பு ரெண்டையுமே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ இங்கே குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். அடியில் ஃபஸ்ட்டு பருப்பை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்ச வாழைப்பூவை உள்ளே சேர்க்கலாம். ஊறின தண்ணியோட அப்படியே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம மோரில் ஊற வச்ச வாழைப்பூ அதை வந்து நம்ம இப்போது தண்ணி எல்லாத்தையும் நல்லா அந்த மோரோட வடிச்சிட்டு வெறும் வாழைப்பூ மட்டும்தான் இதில் சேர்க்கணும். ஏன்னா இதில் துவர்ப்பு தன்மை இருக்கிறனால நல்லா இந்த மாதிரி கையை வச்சு வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். வாழைப்பூ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே மேலாக கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு அடியிலே இருக்கட்டும். வாழைப்பூவில் மட்டும் உப்பு மஞ்சள் பொடி சேர்ற மாதிரி அப்படியே பிசிறிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம். மோர் ஊறின தண்ணியை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடணும். வேறு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஒரு கப் நம்ம சேர்த்துக்கலாம்.
தண்ணி வேண்டாம்,
தண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பூ வந்து ரொம்ப தண்ணி உப்பு ரெண்டுமே தாங்காது, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வரட்டும். நாங்கள் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையுமே வந்து ஊற போட்டு இதில் போட்டு பண்ணுறோம். நீங்கள் சுண்டல் வகைகள் எதனாலும் நீங்கள் நைட்டே ஊற போட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஊற போட்டுட்டு வேர்க்கடலை அந்த மாதிரி எதனாலும் நீங்கள் இதோட காம்பினேஷனாக போட்டு பண்ணலாம். கருப்பு கொத்துக்கடலை, வெள்ளை கொத்துக்கடலை, அதுக்கப்புறமா வந்து காராமணி, பச்சை பட்டாணி, இந்த மாதிரி பட்டாணி வகைகள், இந்த மாதிரி எந்த சுண்டல் டைப்னாலும் டுவெல் ஹவர்ஸ் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காலையில் இதே மாதிரி எடுத்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். வாழைப்பூ ரெடியாகிறதுக்குள்ளே வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் தனியா, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம்,
ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற வாழைப்பூவை பொறுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரணும், மிளகாய் ரோஸ்ட் ஆகணும், வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவலை உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டுலேயே அப்படியே தேங்காயை வதக்கினாலே போதும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்தது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி விட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், வாழைப்பூ அடியில் அந்த பருப்பு எவ்வளோ அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணியை ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். புளித்தண்ணியோட சேர்த்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும், கலந்து விட்டுப்போம். புளித்தண்ணியோட சேர்த்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தா அந்த வறுத்தரைச்ச பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். வறுத்தரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சேர்ந்து கொதிக்கட்டும். எல்லாமே சேர்த்து கொதி வந்துடுத்து பாருங்கள். கன்சிஸ்டன்சி எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியாக வந்திருக்கு. ஏன்னா நம்ம வறுத்தரைச்ச அந்த பேஸ்ட்டை போட்டு பண்ணனால கரெக்டான பர்ஃபெக்டாக வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தோடு சேர்ந்து கொதிக்கணும். வாழைப்பூவில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வெஜிடபிள்ஸாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இதில் இரும்பு சத்தும் நிறைய இருக்குது. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இந்த டிஷ்ஷை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சால் எல்லோரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இதை சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். வறுத்தரைச்ச பொடி போட்டு பண்ணனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஒரு கொதி மட்டும் வரட்டும், வெல்லம் கரைஞ்சி அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பண்ணுவோம், வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கலை. நீங்கள் தாளிக்கும் போது கருவேப்பிலை சேர்த்து போட்டு பண்ணுங்கள். தாளித்ததை அப்படியே இந்த கூட்டில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட வேண்டிதான். நம்மளோட ரொம்பவே அருமையான ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ புளிக்கூட்டு சூப்பராக தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இல்லைன்னா நெய்யை விட்டு இதை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.